நற்செய்தி. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் நாற்பது முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையிலேந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். குழந்தை இயேசுவை அவருடைய தாய் மரியாளும் தந்தை யோசேப்பும் எருசலேம் ஆலயத்திலே காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறார்கள். அதாவது கடவுளிடத்தில் முழுமையாக அந்த குழந்தையை கையளிக்கிறார்கள். நாமும் இன்று திருத்தலங்களில் இப்படியாக செய்வதுண்டு. நம்முடைய குழந்தைகளை கடவுளுக்கு விலைக்கு விற்று வாங்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் திருத்தலங்களிலே பார்ப்பதுண்டு. அதே போல இது கடவுளுடைய குழந்தை, கடவுளுடைய பரிசு, எனவே கடவுளுக்குத்தான் சொந்தம் என்ற அடிப்படையில் கடவுளுக்கு காணிக்கையாக குழந்தையை அர்ப்பணிக்கிறார்கள். நாமும் நம்முடைய உழைப்பிலிருந்து இதோ ஆண்டவர் எனக்கு அதிகமாக கொடுத்திருக்கிறார், அதிலிருந்து நான் ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன் என்ற காணிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தையும் நாம் வைத்திருக்கிறோம். அன்னை மரியாளும் யோசேப்பும் குழந்தை இயேசுவை எருசலேம் ஆலயத்திற்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க கொண்டு வருகிற பொழுது அங்கே இரண்டு இறைவாக்கினர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஆண் இறைவாக்கினர், இன்னொருவர் பெண் இறைவாக்கினர். ஆண் இறைவாக்கினர் சிமியோன் குழந்தையை குறித்தும் அவருடைய தாய் மரியாளுக்கு என்ன நேரிடும் என்பதை குறித்தும் முன்னறிவிக்கிறார். அதே போல அன்னா, அந்த பெண் இறைவாக்கினரும் மெசியாவை குறித்து முன் அறிவிக்கிறார். இங்கே ஆண் பெண் என இறைவாக்கினர்கள் இயேசுவின் காலத்தில் இருந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல கோவிலுக்கு, ஒரு புனிதமான இடத்திற்கு, ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடத்திற்கு குழந்தையை கொண்டு வந்திருக்கக்கூடிய வேளையிலே சிமியோன் அன்னை மரியாளிடத்திலே அந்த குழந்தையை குறித்து பேசிவிட்டு, உம்முடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொல்லுகிறார்.
இது அன்னை மரியாளுக்கு வேதனையான ஒரு செய்தியாகத்தான் இருந்திருக்கும். கோவிலில் வந்து ஆசீர்வாதமான செய்திகளை கேட்டு செல்ல வேண்டும், கோவிலுக்கு வந்திருக்கிறோம், நல்ல செய்தி தானே, நல்லது தானே நமக்கு நடக்க வேண்டும் என்று தானே வழக்கமாக நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் இங்கே உம்முடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று சொல்லுகிறார். இயேசுவினுடைய இந்த இளமை காலத்திலே அவருடைய இறப்பை, பாடுகளை குறித்து தான் இப்படியாக சிமியோன் முன்னறிவித்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை நாம் கடவுளுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கிற பொழுது, நாம் கோவிலுக்கு செல்லுகிற பொழுது, ஆண்டவரை தேடுகிற பொழுது, கடவுளுக்கு உகந்த தூய பிள்ளைகளாக வாழு பிள்ளைகளாக வாழுகிற பொழுது நமக்கு சோதனைகள் அதிகமாயிருக்கும். இயேசுவை எப்படி சாத்தான் அந்த பாலை நிலத்திலே சோதித்தானோ அதுபோல நம்மை சாத்தான் சோதிப்பது உண்டு. துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் உண்டு. அதே போல புனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். அவர்கள் தூய வாழ்க்கையை வாழ நினைக்கிற பொழுதெல்லாம் அவர்களுக்கு தொல்லைகள், வேதனைகள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுவார், ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். இந்த வாழ்க்கை பயணத்திலே தோல்விகள், அவமானங்கள், நோய்கள், பிரச்சனைகள் என்று முட்செடிகளுக்கு மத்தியிலே விதைக்கப்பட்ட விதைகள் வளர எவ்வளவு கஷ்டப்படுமோ அதுபோல நம்மை நெருக்கக்கூடிய துன்பங்கள் உண்டு. ஆனால் இவற்றிற்கு மத்தியிலே ஆண்டவர் நம் சார்மாயிருக்கிறார். ஆண்டவர் நம் அருகில் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். ஆண்டவர் நம்மை தேற்றுவார். அவர் நமக்கு இளைப்பாறுதல் கொடுப்பார். அவர் நம்மை வழி நடத்துவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, சோர்ந்து போய்விடாதீர்கள். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். சிமியோன் இயேசுவை கண்டடைந்தார். இதோ இறைவாக்கினர் அன்னா மெசியாவை கண்டடைந்தார். தேடுங்கள், தேடுவோருக்கே ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. பாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, நீர்தாமே உம்மையே காணிக்கையாக ஒப்பு கொடுத்தது போல இதோ இந்த நாளிலே எங்களை எங்கள் குடும்பத்தை உம் பாதம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் உம்மை தேடும்படியான நல்ல மனதை எங்களுக்கு தாரும், ஆர்வத்தை தாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். எங்கள் இதயத்தில் அமைதி குடிகொண்டிருப்பதாக, மகிழ்ச்சி அன்பு நிறைந்திருப்பதாக. இதோ அரசு பொது தேர்வை எழுத காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாத்து வழி நடத்துவீராக. இன்னும் சிறப்பாக உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் இந்த நாளில் ஜெபிக்கிறேன். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். உடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இந்த ஆன்மாக்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இன்னும் சிறப்பாக இந்த ஜெப வேளையில என்னென்ன வேண்டுதலோடு உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. பய உணர்வுகளிலிருந்து இவர்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. நீர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அமைதி, சமாதான, மகிழ்ச்சி எல்லாம் இதோ அந்த பிள்ளைகளுக்கு நிரம்ப கிடைப்பதாக. வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீக்கி எங்களுக்கு வெற்றியை மகிழ்ச்சியை பரிசாய் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.